Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். இந்த வாத்து தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இது மேக் பண்ணுறது ரொம்ப சிம்பிளுங்க, டைமும் அதிகமாக எடுத்துக்காது. பாருங்கள், உடம்பு, அப்புறம் கழுத்து, அதுக்கப்புறமா இந்த பீக், அதுக்கு அடுத்ததாக இந்த ரெண்டு சைடும் ரெக்கை செய்யணுங்க. அவ்வளோக்கு தான் டைம் எடுக்கும். ரொம்ப ஈஸியான பாருங்கள், ஒரு செயின் போட்டாச்சு. இப்போது இந்த சைடு வந்து நம்ம இங்கே சின்னதுலேருந்து அப்படியே பெருசுக்கு வந்தோம். இது லெஃப்ட் சைடு. ரைட் சைடு வந்து இந்த பெருசுலேருந்து அப்படியே சின்னது போக போகிறோம். ரிவர்ஸ் அவ்வளோதாங்க. ஆனால் பேட்டர்ன் மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஃபிஃப்டீன் செயின்ஸ் போடணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Fifteen chains போட்டாச்சு. ஃபிஃப்டீன் செயின்ஸ் போட்டு ஃபோர்டீன் சிங்கிள் க்ரூஷேஸ் போடணும். அப்போ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சை விட்டுட்டு அதுக்கப்புறமா fourteen single crochet. One two three four five six seven eight nine. பாருங்கள், கரெக்டாக இது போடும்போது எனக்கு இந்த இது தீர்ந்துருக்கு. அப்போ எனக்கு மொத்தமாக வந்து ரெண்டு கண்டு ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. இரநூறு கிராம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுங்க. அந்த டக்கோட பாடி பார்ட்டுக்கும் இந்த ஒரு ஃபெதருக்கும் இந்த ஃபெதரில் வந்து இப்படி சுற்று போட்டு வரேன், எனக்கு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அப்போ நான் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ், ஏன்னா த்ரெட்டு தான் உங்களுக்கு டவுட்ஸாக இருக்குது. ஸோ த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ரொம்ப பெரிய டால்ஸ் எல்லாம் இந்த வெல்வெட் த்ரெட் யூஸ் பண்ணி பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து த்ரெட்டு வந்து ரொம்ப தேவைப்படும். இது நீங்கள் டென் ருபீஸ் பாலில் ஒர்க் பண்ணி பாருங்களேன். ரெண்டே ரெண்டு பால் இருந்தால் போதும், உங்களுக்கு ஒர்க் முடிஞ்சிடும். ஆனால் க்யூட்னஸ் வந்து நம்ம இந்த இதில் ஒர்க் பண்ணுற மாதிரி க்யூட்னஸ் வராது. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நம்ம ஒர்க் முடிஞ்சிடும். ஒரு ஃபைவ் ருபீஸுக்கு கண் வாங்கி வைப்பீங்களா, அதோட முடிஞ்சிடும். பாருங்கள் எவ்வளோ போட்டிருந்தோம். One two three four five six seven eight nine ten eleven, நம்மளுக்கு ஃபோர்டீன் வரணும். One two three four five six seven eight nine ten eleven twelve twelve போட்டிருக்குங்க. Twelve thirteen fourteen. நான் எப்பவுமே கவுண்டிங் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுவேங்க. ஏன்னா ஒரு இடத்துல வந்து சரி இது ஒன்று தானே கம்மியாக இருக்குது, அடுத்த ரோவில் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ரோ போடும்போது நம்மளோட ஒர்க்கே வந்து கரெக்டாக வராது. அதனால கவுண்ட் வந்து அமிகுருமி மற்றதை விட அமிகுருமி பொறுத்த வரைக்கும் கவுண்டிங் வந்து ரொம்ப முக்கியங்க. பாருங்கள், இந்த லார்ஜ் இது போட்டாச்சு. ஓகேங்களா? எவ்வளோ போட்டோம்? ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஃபிஃப்டீன் செயின் போட்டு ஃபோர்டீன் சிங்கிள் க்ரூஷே போட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டோம். இப்போது மறுபடியும் செயின் ஒன் போடுறேன். நம்ம ஒர்க்கை அப்படியே திருப்புறோம். திருப்பிட்டு நைன் சிங்கிள் க்ரூஷஸ், இதில் சிங்கிள் க்ரூஷஸ் நைன் போட்டுவாங்க. One two three four five six seven eight nine. ஓகேங்களா? பாருங்கள், டோட்டலாக நைன் சிங்கிள் க்ரூஷஸ் போட்டு வந்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக ஃபைவ் செயின்ஸ் போடணும். இப்படி நீங்கள் இப்படி ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா, அதுலேயே அதே இதில் ஹூக்கை டேர்ன் எல்லாம் பண்ணாமல் five chains, one two three four five, five chains போட்டு நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தாங்க தேர்ட்டீன் சிங்கிள் க்ரூஷஸ் ஒர்க் பண்ணணும். ஃபஸ்ட் செயினை விட்டுட்டு தேர்ட்டீன், முதல்ல ஃபோர்டீன் ஒர்க் பண்ணுங்களா, இந்த லைனில் தேர்ட்டீன் அப்படியே குறைஞ்சு கொண்டு வரணும். ஒன், பாருங்கள் இந்த செயினை பார்த்துட்டே ஒர்க் பண்ணுங்கள். One two three four five. பாருங்கள் ஃபோர் தான் இதில் ஒர்க் பண்ண. நீங்கள் ஒர்க் பண்ணும்போதே தெரியும். இந்த ஸ்டிச் மேலே பாருங்கள் செயினில் ஒர்க் பண்ணியிருக்கோம், அதை எடுத்துருங்க. ஃபோர், இப்போ ஸ்டிச்சுக்குள்ளே வந்துடணும். Five six seven eight nine ten eleven twelve thirteen thirteen வந்தாச்சு. அடுத்தது நம்மளுக்கு தெரியும் ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ இந்த ரோ முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது எயித் ரோ வந்து என்ன பண்ணுவோம், ஒரு செயின் போடுவோம். இப்படியே திருப்பி eight single crochets, one two three four four five six seven eight. ஓகேங்களா? எயிட் போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம், நைன்த் ரோ இதிலிருந்து அப்படியே ஃபைவ் செயின்ஸ் போவோம். One two three four five, five chains போட்டு அதுக்கப்புறமா அப்படியே வச்சுட்டு டுவெல் சிங்கிள் க்ரோஷேஸ், ஒரு செயின் விட்டு twelve single crochet. One two three four five six seven eight nine ten eleven twelve. Twelve போட்டாச்சு. அடுத்தது ஒரு ஸ்லிப் ஸ்டிச், அதுக்கு அடுத்தது ஒரு செயின் அப்படியே சுற்றுறோம். அதுக்கு அடுத்தது செவன் சிங்கிள் க்ரோஷேஸ் போட்டுவாங்க. பாருங்க, அப்படியே குறைஞ்சி வர தெரியுதுங்களா? அப்படியே குறைஞ்சிட்டே வருதா? அடுத்தது seven single crochets, one two three four five six seven, seven single crochets. அதுக்கப்புறமா பாருங்கள், செவன் சிங்கிள் க்ரோஷேஸ் போட்டாச்சு. அடுத்தது ஃபோர் செயின்ஸ் போடணும். One two three four, four chains போட்டு அடுத்தது ஃபோர் செயின்ஸ் போட்டாச்சுங்க. அடுத்தது டென் சிங்கிள் க்ரோஷேஸ் போடணும். பாருங்கள், ஒரு செயின் விட்டு திருப்பி one two three four five six seven eight nine ten. Ten single crochets போட்டாச்சுங்க. அடுத்ததில் வந்துட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? இப்போ இந்த ரவுண்ட் இது வரைக்கும் முடிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த ரவுண்டுக்கு போட்டாச்சு, இதுக்கு போட்டாச்சு, இதுக்கு போட்டாச்சு, இது போட்டாச்சு. இன்னும் நம்மளுக்கு ரெண்டு இது வரணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு செயின் போடுறோம், திருப்புறோம், திருப்பிட்டு சிக்ஸு சிங்கிள் குரூஷியஸ் போடுறோம். One two three four five six போட்டாச்சுங்க. அதுக்கு அடுத்தது த்ரீ செயின்ஸ் போடுறோம். ஒன் டூ த்ரீ அப்படியே வச்சுக்கிறோம். அப்புறம் எயிட் சிங்கிள் குரூஷியஸ் போடுறோம். One two three four five six seven eight. Eight போடுறோங்க. Eight போட்டு அடுத்தது ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். மறுபடியும் ஒரு செயின் போடுறோம். நம்ம ஒர்க்கை திருப்புறோம். ஒர்க்கை திருப்பிட்டு ஃபைவ் சிங்கிள் குரூஷியஸ் போடுறோம். One two three four five. Five single crochets போடுறோம். ரெண்டு செயின் போடுறோம். நம்ம ஒர்க்கை திருப்புறோம். ஒரே ஒரு சிங்கிள் குரூஷே போடுறோம். ஃபஸ்ட்டு செயினை விட்டு அடுத்ததில் ஒரு சிங்கிள் குரூஷே போடுறோம். அதுக்கடுத்து அஞ்சு ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். இப்படி உள்ளே விட்டு இப்படி எடுத்து one time, two time, three time, four time, five. Five Singh slip stitch போடுறோம். போட்டுட்டு இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் வந்துட்டு ஸ்லிப் ஸ்டிச்சை போட்டு நம்ம ஒர்க்கை முடிச்சிடுறோம். ஓகேங்களா? பாருங்கள், இது ரெண்டும் இப்படி வைக்கும்போது கரெக்டாக ரெண்டும் உங்களுக்கு கவுண்ட் கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், பெரிய லூப்புக்கு one two three four five six, one two three four five six ஒரே மாதிரி இருக்குங்களா? பாருங்கள், இந்த சைஸஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இப்போ நம்ம வச்சு பார்த்தோம்னா தெரியும். பாருங்கள், அப்போ நம்ம வந்து அட்டாச் பண்ணும்போது ரெண்டு சைடு கரெக்டாக இருக்கும். இது வந்து சைஸஸ் வந்து இதாக இருந்தால் ப பரவாயில்லைங்க. ஆனால் விங்ஸ் வந்து ஒரே மாதிரி. பாருங்கள், இப்போ ரெண்டு சைடு விங்ஸ் இப்படி வைக்கும்போது இந்த மாதிரி இருக்கும்.
இந்த ஏஞ்சல் இதெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்துட்டு இப்படி விங்ஸ் எல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இப்படி பண்ணும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இது தனியாகவும் நீங்கள் விங்ஸ் மாதிரியும் இதை யூஸ் பண்ணி செய்யலாம். கலர் கலராக செய்யலாம், பட்டர்ஃப்ளை மாதிரி செய்யலாம். இதுக்கு பாருங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இப்போ அடுத்தது இதுக்கு கொஞ்சம் த்ரெட் விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் த்ரெட் விட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அடுத்து நான் மூணாவது பண்டில் எடுத்திருந்தேன். மூணாவது பண்டிலில் எனக்கு இவ்வளோ பேலன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இதை வேறு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டெடி எல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, வெல்வெட்டில் வந்து டெடி அந்த மாதிரிலாம் பண்ணுறோன்னா இந்த மவுத் பார்ட் செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பேலன்ஸ் இருக்கிறத வச்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இப்படி கம்ப்ளீட் பண்ணதையும் இப்படி ஒரு சின்னதாக இப்படி ஒரு நாட் போட்டு வச்சுருங்க. நாட் போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இதுதான் கரெக்டாக இந்த ச உள்ளேருந்து வர பகுதி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? பேலன்ஸ் எடுத்து வச்சிடலாம். இன்னும் ஒர்க் இருக்குங்க. அது நம்ம வீடியோ அதெல்லாம் நீங்கள் இதை நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டே பண்ணி பாருங்கள். ஒரு தடவை வீடியோ ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எழுதி வச்சுட்டு கூட ஒர்க் பண்ணலாம். உங்கள் ஒர்க் வந்து ஸ்பீடாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? அது வீடியோ வரதுனால இவ்வளோ உங்களுக்கு டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ விங்ஸ் நம்ம பண்ணியாச்சு. அடுத்தது வந்துட்டு நம்ம பீக் பண்ண போகிறோம். பாருங்கள், அடுத்தது பீக் செய்யறதுக்கு நான் இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் யான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் ஹெட் பார்ட்டை உள்ளே கம்பி வச்சுருக்கிறங்காட்டிக்கு நம்ம திருப்பிக்கலாங்க. நான் இப்படி திருப்பி உங்களுக்கு ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், ஹெட் பார்ட்டு ஹெட் பார்ட்டில் நம்ம இந்த ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, இந்த கரெக்டாக இந்த ஜாயின் பண்ண இடத்துல இருந்து நான் ஹூக் பாருங்கள், ஹூக் வந்துட்டு நான் இது ஃபுல்லாகவே வந்து சிக்ஸ் எம்எம் ஹூக்கில் ஒர்க் பண்ணியிருக்கேன். பீக்குக்கு வந்து டூ எம்எம் எடுத்திருக்கேன். சின்னது சின்னதில் ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ இது சென்டர் பார்ட் நம்ம ஜாயின் பண்ணது பாருங்கள், இந்த ஒரு சர்க்கிள் மாதிரி தெரியும். இங்கேருந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முதல்ல மூணு சிங்கிள் குரூஷே போடலாம். இந்த சென்டர் வந்து இப்போ நம்ம சிக்ஸ் இது பண்ணி இங்கே பாருங்கள், இப்படி கவுண்ட் வச்சுக்கலாம். One one two three four five six அந்த மாதிரி ஒரு சர்க்கிளை கவுண்ட் வச்சுக்கோங்க. இப்போ நான் இங்கேருந்து போடுறேன். டோட்டலாக த்ரீ சிங்கிள் குரூஷேஸ் போடணும். One two த்ரீ, அப்புறம் அப்படியே டூ டைம்ஸ் போடணும். இன்க்ரீஸ் த்ரீ இன்க்ரீஸ் ஒன், அதுலேயே மறுபடியும் டூ டூ டைம்ஸ் போட்டாச்சு பாருங்கள். அதுக்கு அடுத்ததில் அடுத்ததில் மறுபடியும் ரெண்டு இன்க்ரீஸ், ஒன் டூ, அதுக்கு அடுத்ததில் மறுபடியும் ஒரு இன்க்ரீஸ். அதாவது மூணு சிங்கிள் க்ரோஷே மூணு இன்க்ரீஸ் போடணும். மூணு இன்க்ரீஸ் போட்டாச்சு. இனி அடுத்தது பாருங்கள், நம்மளுக்கு எனக்கு வீடியோ எடுக்கிறதே கஷ்டமாக இருக்குது. அது இப்படி ஃபுல்லாக தள்ளி வருது, பெருசாக இருக்குது இல்லைங்களா, அதனால ஸோ ஒர்க் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், பீக் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு அடுத்ததாக இந்த பீக்கை சுற்றியும், ஏன்னா பீக் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி அப்படியே வச்சோம்னா பார்க்குறதுக்கு ஒரு ஒரு மாதிரியாக இருக்குங்க. அதனால இந்த பிளாக் கலர் த்ரெட் இருக்கு இல்லைங்களா, பாருங்கள், இந்த பிளாக் கலர் த்ரெட்டில் இந்த பீக் இப்படி ரவுண்டாக வச்சுக்கோங்க. இப்படி இந்த ரவுண்டாக சுற்றிட்டு நல்ல டார்க் பிளாக் எடுத்துக்கோங்க. பீக்கை இப்படி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த பீக்கை சுற்றி ஒட்டி வந்த மாதிரி, அதாவது நம்ம இந்த பீக்கை வந்து ஸ்டிச் பண்ணதே நம்மளுக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அந்த பிளாக்கை வச்சு இப்படியே சுற்றி ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப இழுத்துறக்கூடாதுங்க, அதாவது டைட்டாக இழுக்காமல் ஒரு லூஸாக பாருங்க. இந்த மாதிரி பீக்கை சுற்றியும் இந்த மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணணும். பாருங்க, இப்படி பீக்கை சுற்றி இப்படி ஸ்டிச் பண்ணணும்.
பாருங்க, ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, ஓகேங்களா? பாருங்க, பீக்கும் இது ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது நம்ம ஸ்வானோட நல்லா கரெக்டாக இப்போ நம்ம எல்லாம் நம்ம பின்னும்போது எல்லாம் வளைச்சிருப்போம் இல்லைங்களா? இப்போ அதெல்லாம் ஸ்ட்ரைட் பண்ணி கரெக்டாக கொண்டு வாங்க பீக்கை. பாருங்கள், இந்த இடம் வந்து பாருங்கள், இந்த இடம் இருக்கு இல்லைங்களா? இங்கே வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கும் நீங்கள் இந்த இடத்துல. அப்புறம் இப்படி லைட்டாக இப்படி வளைங்க. பாருங்கள், இப்படி வரணும். இப்படி வந்து இங்கே வந்துட்டு இப்படி பெண்டாகி நல்லா இப்படி அமுத்துங்க. பாருங்கள், இப்படி இந்த நம்ம கம்பி தான் கொடுத்துருக்கோம். இப்படி அமுத்துனோம்னா அப்படி நின்றுக்கும். அப்புறம் கொஞ்சமாக இப்படி வளைச்சி விட்டோம்னா பாருங்கள், அந்த ரொம்ப மடிஞ்ச மாதிரி தெரியாது. இப்போ டிசைனாக இருக்கும். பாருங்கள், பார்த்து. ஓகேங்களா? பாருங்க, ஓகேங்களா? இப்போ கண்ணு பாருங்கள், நான் ஃபுல் பிளாக் ஐஸ் வைக்கல, இந்த ஐஸாக வைக்கிறேன். இந்த ஐஸை வந்து நான் இப்படி ப்ளேஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இதுக்கு இந்த பேர்ட்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி ஐஸ் வச்சாதாங்க நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி மேலே இந்த நேர் இப்படி வைக்கணும். ஓகேங்களா? இங்கே இப்படி வச்சோம்னா இந்த சைடும் அதே மாதிரி இப்படி வைக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் பேஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கண்ணு வச்சாச்சு. அடுத்தது இப்போது நம்ம ரக்கை ஸ்டிச் பண்ண போகிறோம். ரக்கை பாருங்கள், இந்த மேல் பார்ட்டு ரெண்டு இது ரெண்டு ரக்கையும் எடுத்து வச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த மேல் பகுதி தான் நம்மளுக்கு இப்படி வைக்கும்போது பாருங்கள், இந்த பெருசாக இருக்கிற பார்ட் வந்து நம்மளுக்கு மேலே வரணும், சின்னதாக இருக்கிற பார்ட்டு கீழே வரணும். இப்போது நீ நீங்களே இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. இப்படி வச்சா நம்மளுக்கு இப்படி பறக்கிற மாதிரி எப்படி வச்சா நல்லாயிருக்கும் அது மாதிரி பாருங்கள். இது இப்படி நேராக வச்ச மாதிரி வச்சோம்னா இது பாருங்கள், இது இங்கே பறக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் பின்னாடி இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. பாருங்கள், இது வந்து இப்படி நேராக இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சோம்னா இது வந்து மேலே இப்படி பறக்கிற மாதிரி தெரியும். பாருங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது இப்படி பார்த்தா இப்படி பாருங்க, ஓகேங்களா? வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணுறது இந்த அப்படியே இந்த லைன் மேலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. பாருங்க,